சிவகங்கை அருகே மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அருகே நகராட்சி குப்பைகளை கொட்டுவதற்கு சட்டமன்ற ஆய்வுக்குழு தலைவர் வேல்முருகன் கண்டனம். குப்பைகளை அகற்றிடக் கோரி நகராட்சி ஆணையருக்கு அறிவுறுத்தல். சிவகங்கை மாவட்டத்தில் தமிழக அரசு சார்பில் முடிவுற்ற மற்றும் நடைபெற பணிகள் குறித்து சட்டமன்ற ஆய்வுக்குழு தலைவர் வேல்முருகன் எம்எல்ஏ தலைமையில் குழுவினர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வு மேற்கொண்ட வேல்முருகன் மருத்துவமனை வளாகத்தை சுற்றி தகவல் அறிந்து வந்த நகராட்சி ஆணையர் கிருஷ்ணராமிடம் தனது கண்டனை தெரிவித்தார். உடனடியாக மாற்றிடத்திற்கு குப்பைகளை கொட்டி தரம் பிரித்து அகற்றிட வேண்டும் எனவும், அடுத்த முறை பார்வையிட வரும்போது குப்பைகள் காணப்பட்டால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார். சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி வளாகம் அருகில் குப்பை கொட்டப்படுவதை கண்டித்தும் அதனால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் பல்வேறு தொலைக்காட்சிகளிலும் பத்திரிகைகளும் செய்தி வெளியிட்டு தீர்வு காணப்படாத நிலையில் சட்டமன்ற ஆய்வுக்குழு தலைவர் நேரில் பார்வையிட்டு மாற்று ஏற்பாடு செய்ய நகராட்சி ஆணையரிடம் அறிவுறுத்தியதால் இப்பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
என்ன பயோ என்ன இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி பயன்படுத்தி என்ன பண்ணுறாங்க நகராட்சி நிர்வாகம்? சரி, அது மாதிரி பண்ணணும்ல. அதே நீங்கள் ஹாஸ்பிட்டல் கேம்பஸ் அந்த இடம் யாருக்கு சொந்தமான இடம்? ஆ, வில்லேஜ் பஞ்சாயத்து. சரி, அது கேட்க ஆள் இல்லைன்னு அங்கே கொட்டிடலாமா? சரி, அந்த குப்பைகளுக்கு இது கேளுங்க கமிஷனர் சார், அந்த குப்பைகளுக்கு ஒரு மாற்று வழியை கண்டுபிடிச்சி இந்த கேம்பஸ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை விட்டு கொட்டாமல் எங்கேயாச்சும் ஃபாரஸ்ட் காடு அந்த மாதிரி இடத்துல போய் கொட்டி அதை ரீசைக்கிளிங் பண்ணி பிளாஸ்டிக் தனியாக, மக்கும் குப்பை தனியாக, மக்காத குப்பை தனியாக பிரித்து அதை முறையாக கையாளணும். புரியுதுங்களா? அடுத்த முறை இதே மாதிரி பத்திரிகை நண்பர்கள் யாராச்சும் செய்தியாக்கி வந்துச்சுன்னா as a commissioner உங்க மீது கடுமையாக நடவடிக்கை எடுப்பேன். இப்போ கமிட்டி வரும்போது உங்கள் வண்டி கொட்டிக்கிட்டு இருக்கு, அவங்க புகைப்படத்தோட ஆதாரத்தோட கமிட்டி காட்டுறாங்க.